நம்ம எல்லாருக்குமே ஒருவித அனுபவம் இருக்கும். நிம்மதியா தூங்கிட்டு இருப்போம். ஆனா திடீர்னு காலையில மூணு மணிக்கு கண்ணு விழிக்கும். காரணமே இல்லாம எழுந்த மாதிரி தோணும். சிலருக்கு அதோட சேர்ந்து சிறுநீர் போகணும் அப்படிங்கிற அவசரமும் ஏற்படும். சுற்றிலுமா முழு அமைதி. இந்த அமைதிக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு. அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், இது வெறும் தூக்கத்தோட டிஸ்டர்பன்ஸா இல்ல பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுற நேரமா அப்படின்னு. இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுதான்னு கேட்டா, இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட சத்தம் போட்டு பேசாது. ஆனா அது அமைதியா பேசும். பகல் முழுக்க நம்ம மனசு சத்தமா இருக்கும். அதாவது வேலை, மொபைல், பிரச்சனைன்னு நம்ம மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும். ஆனா காலையில மூணு மணிக்கு எல்லாமே அமைதியா போகும். இந்த அமைதியில தான் நமக்கு ஒரு உள்ளுணர்வு தெளிவா கேட்க ஆரம்பிக்கும். பொதுவா ஆன்மா தூங்குறது இல்லைன்னு பழையவங்க சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம், இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல், உடல் கடிகாரம், சூட்சும இயற்கை ரகசியம், இது எல்லாத்தையுமே பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம்னு எடுத்துக்கிட்டா இந்த பிரபஞ்சமே ஒரு சூட்சம கணிதம். அதாவது பூமி சுழலுது, சூரியன் ஒளி தருது. நம்ம உடல் கூட ஒரு மினி யூனிவர்ஸ் மாதிரி தான். இந்த உடம்புக்குள்ள இதயத்துக்கு ஒரு ரிதம், மூளைக்கு ஒரு டைமிங், சிறுநீரகத்துக்கு ஒரு வேலை நேரம். இத அறிவியல் படி சிர்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் நம்ம உடலோட ஒவ்வொரு உறுப்புக்கும் தனி டியூட்டி டைம் இருக்கு. காலையில மூணு மணிய உடல் கடிகாரம்னு சொல்ல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல முக்கியமான விஷயமே காலையில மூணு மணினா என்ன? அறிவியல் படி இரண்டு டு நான்கு மணி வரைக்கும் சிறுநீரகமும் கல்லீரலும் அதிகமா வேலை செய்யற நேரம். பகல் முழுக்க குடிச்ச தண்ணீர், சாப்பிட்ட உணவு, கழிவுகள், இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ற வேலைய இந்த நேரத்துல உச்சத்துக்கு போகும். அதனாலதான் சிறுநீர் போகணும் அப்படிங்கிற உடல் சிக்னல் வருது. இதுல முக்கியமான விஷயமே ஹார்மோனோட விளையாட்டு தான். அதாவது நம்ம மூளையும் ஹார்மோனும் இணைஞ்சி சில ஹார்மோன்ஸை வெளியே விடுது. அதாவது மெலட்டோனின், தூக்க ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்துட்டு ரெண்டு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல கார்டிசோல் அப்படிங்கிற விழிப்புணர்வு ஹார்மோன் மெதுவா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் லேசா கண் விழிப்பு, ஆழமான கனவு அல்லது திடீர் எழுச்சி இந்த மாதிரி எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் பேசுமான்னு கேட்டா அறிவியல் இங்கதான் நிக்குது. ஆனா சிந்தனை இங்கதான் ஆரம்பிக்குது. அமைதியான நேரம், சத்தம் கிடையாது, மன அழுத்தம் கிடையாது, உலகமே தூங்குது. இந்த நேரத்துலதான் நம்ம மனசு உண்மையா நம்ம கிட்ட பேசும். அதனாலதான் பல பேருக்கு மூணு மணிக்கு பழைய நினைவுகள், பயம், சிந்தனை, திடீர் கிளாரிட்டி இது எல்லாமே வருது. முக்கியமா உடல் சுத்தம் செய்யற நேரம், மூளை ரீசெட் ஆகுற நேரம், சூட்சமா அமைதி நேரம். உடல் தூங்கும் போது ஆன்மாதான் உண்மையான உணர்வுகளை மெதுவா மேல கொண்டு வரும். அதனாலதான் இந்த நேரத்துல திடீர் பயம், கண்ணீர் அல்லது அமைதியெல்லாம் வருதுன்னு சொல்லுவாங்க. இது ஆன்மா நீ என்ன நினைக்கிறேன்னு நம்ம கிட்ட கேக்குறது மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல சில பேருக்கு தாத்தா பாட்டி ஞாபகங்கள் வரும். இது பயம் கிடையாது. அமைதியான மனசுல நம்ம வேர்கள் தானா நினைவுக்கு வரும். பித்திருக்கள் பேசுறது கிடையாது, ஆனா அவங்களுடைய நினைவு நம்ம மனசுக்குள்ள மென்மையா தொட ஆரம்பிக்கும். அதனாலதான் காலையில மூணு மணிக்கு எழுந்தா பயப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சத்தம் இல்லாத அந்த நேரத்துல நம்ம மனசு நம்ம கிட்ட பேசுதுன்னு புரிஞ்சுக்கணும். இதை கேட்கவும் புரிஞ்சிக்கவும் கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நெருக்கமானவங்களா மாறிடுவோம். மனம் ரொம்ப அமைதியா இருக்கிற இந்த நேரத்துல நமக்கு பிரபஞ்சம் ஒரு விஷயத்த சொல்ல வருது. நீ ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த வாழ்க்கையில ஒரு நிமிஷம் நின்னு ஒன்ன நீ கேளு அப்படின்னு சொல்ல வருது. ஆன்மா என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீ யாருக்காகலாம் போராடுற, ஆனா உன்னையே நீ மறந்துட்ட அப்படின்னு. ஒரு நேரத்துல நம்ம மனசுக்குள்ள வர்ற நினைவுகள் எல்லாம் சாதாரண நினைவுகள் கிடையாது. இது எல்லாமே நமக்கு வர்ற சின்ன சின்ன சைகைகள் அப்படின்னு புரிய வைக்கும். இஷ்ட தெய்வம் என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, பயம் வேண்டாம், நீ தனியா இல்ல, உன் பாதை சரிதான் அப்படின்னு சொல்ல வரும். அதனாலதான் அந்த நேரத்துல எதிர்பாராத அமைதி கிடைக்குது. அந்த நேரத்துல பிரச்சனையை விட தீர்வு தான் அதிகமா தோணும். கவலையை விட நம்பிக்கை தான் மெதுவா உள்ள வருது. அதுக்கு தான் காலையில மூணு டு அஞ்சு மணிய ஆன்மீக நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல மொபைல் பார்க்காதீங்க, யாரையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. சும்மா ஒரு நிமிஷம் உங்க மனசோட பேசுங்க. பிரபஞ்சம் பதில் சொல்லும். ஆன்மா தெளிவா பேசும். இஷ்ட தெய்வம் அமைதியா துணை நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு அமைதியா கொடுத்திருந்து அப்படின்னாலோ, உங்க வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்னு நீங்க நினைச்சாலோ ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இப்படியான உண்மை உணர்வுகள் வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.